Hi friends, Peaks and Valleys சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எப்பொழுதும் ஆரம்பத்தில் சொல்வதுதான், லைஃப் மற்றும் கெரியர்ஸை பற்றிய பலவிதமான பரிமாணங்கள், பலவிதமான உபயோகமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உன் நேரம் வீண் போகாது. வேலை இழப்புகள், pink slips வந்து இனிமேல் நடப்பது ஒரு அன்அவாய்டபிள் சுச்சுவேஷன். இனிமேல் தொடர்ந்து அது போன்ற செய்திகள் வந்து கொண்டு தான் இருக்கும். நம்மை சுற்றி அது போன்ற விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கும். அதனால் நாமே கூட பாதிக்கப்படலாம் அப்படிங்கிறது தான் இனிமேல் கள யதார்த்தமாக இருக்கும், தி ஜாப் மார்க்கெட் சினாரியோவாக இருக்கும் என்று மீண்டும் மீண்டும் சொல்வது மிக மிக முக்கியமாகிறது. ஆனால் ரொம்ப முக்கியமான அதில் நம்ம நினைவு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா வந்து, job loss is not the end of everything in life. அதற்கான ஒரு மனநிலையை வந்து நாம் கொண்டு வர வேண்டும் என்பது மிக மிக முக்கியம். நாம் நமக்குள்ளே வந்து அப்படி ஒரு மனநிலை வளர்த்து கொள்ளுவது வந்து மிக மிக அத்தியாவசியம். குறிப்பாக இதுவரை எப்படி இருந்தாலும் இனிமேல் வருகின்ற காலங்களிலே என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும், நமக்கு 0 to 1 years experience இருக்கலாம், 0 to 3 years experience இருக்கலாம், 0 to 5 years experience இருக்கலாம், இல்லை 15-20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம். Irrespective of what experience we have, job லாஸுங்கிறது உண்மையாக வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதே போல் நமக்கு தெரிந்தவர்கள், சொந்தக்காரர்களுக்கெல்லாம் வேலை போச்சு அப்படின்னு சொல்லி பேசி கொண்டிருக்கிற காலம் போய் நமக்கும் கூட வேலை இழப்பு எந்த நிமிடமும் வரலாம் அப்படிங்கிறது தான் இனிவரும் காலங்களிலே வந்து யதார்த்தமாக இருக்குங்கிற முக்கியமான விஷயத்தை வந்து நாம் மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வந்து is it the end of the road, அதுதான் வாழ்க்கையுடைய முடிவா அப்படிங்கிறது பற்றி பார்த்தோம்னாக்கா கிடையவே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஜாப் லாஸ்ல இருந்து மீண்டு முற்றிலுமாக தங்களை வந்து புதுப்பித்து கொண்டு ரீஇன்வென்ட் பண்ணி பெரிய அளவில் சாதிப்பவர்கள் நிறைய இருக்கிறார்கள். அதனால் முக்கியமாக அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இனிமேல் வந்து பிங்க் ஸ்லிப் அடிக்கடி நடக்கும். ஆனால் அதே வேளையிலே pink slip is not a reflection of your capabilities. அது ரொம்ப முக்கியம். நமக்குள்ளே பல திறமைகள் இருக்கின்றன. இன்னும் சொல்லப்போனால் நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று தான், நமக்குள்ளே இருக்கிற திறமைகள், நமக்குள்ளே இருக்கிற ஸ்கில்ஸ் அண்ட் கேப்பபிலிட்டிஸ், நமக்குள்ளே இருக்கிற ஐக்யூவில் வந்து நாம் வாழ்க்கை முழுவதுமே வந்து ஒரு 20-30% தான் பயன்படுத்தும். அதற்கு காரணம் நாம் பொறுப்பல்ல. ஜாப் மார்க்கெட்டில் என்ன ஸ்கில்ஸ் தேவைப்படுதோ அந்த ஸ்கில்ஸை தான் நம்ம கொண்டு போய் கொடுக்குறோமே தவிர நம்மக்கிட்ட இருக்கிற வேறு திறமைகள் வந்து நம்ம வந்து ஒரு மாதிரி டார்மெண்ட்டாக வச்சுக்கிறோம். ஏன்னா அதுக்கு தேவையில்லை, அதற்கான அவசியம் கிடையாது. அதனால தான் நான் ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்வது, இனிவரும் காலங்களிலே வந்து உங்களுக்கு வந்து பன்முகத்தன்மை, you have multifaceted skills இருந்தாக்க எப்படியாவது எல்லாவற்றையுமே வந்து தொடர்ந்து மெருகேற்றி பயன்படுத்த முடியுமா என்பது பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதை எப்படி செய்வது அப்படிங்கிறது மிக மிக எளிது. ஒன்று வந்து நம்ம ஒரு மார்னிங் 9 to 5 job போகிறோம். உண்மையாக நம்மளோட வேலைகள் வந்து 9 to 5 வேலைகளாக இருப்பதில்லை. காலையில் 9 மணிக்கு போனாக்கா வந்து இரவு 10 மணி வரை வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் நிறைய இருக்கிறது. அது ஐடி துறையாகட்டும், நான் ஐடி துறையாகட்டும், எல்லாத்துலேயுமே வந்து working for long hours, work pressure இதெல்லாம் வந்து இருக்கத்தான் செய்கிறது.
நம்ம அதில் வந்து மூழ்கி போகிறோம். நம்ம வந்து அந்த ஒரு ஜாப் அப்படின்னாக்கா அந்த ஜாபில் சின்சியராக லாயலாக இருக்கணுங்கிறதுக்கு வேண்டி, ஏன்னா அந்த இந்திய கலாச்சாரத்தில் வந்து பெரும்பாலும் அது ஊறி கிடக்கிறது. அதாவது ஒரு ஜாப் இருந்தாக்க வந்து அந்த ஜாபை பத்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும், அதற்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணாதான் வந்து நமக்கு மரியாதை இருக்குங்கிற அந்த ஒரு கலாச்சாரம் நம்முடைய கார்பரேட்ஸில் இருக்கிறது. ப்ரைவேட் செக்டரில் குறிப்பாக ஐடி ஆகட்டும், இல்லை நான் ஐடி ஆகட்டும், இல்லை கார் மேனுஃபேக்சரிங், அக்கௌண்டிங், இந்த மாதிரி வேலைகளில் வந்து அந்த ஒரு எதிர்பார்ப்பு பாசஸ் இருக்குது அப்படிங்கிறது ஒரு அளவுக்கு உண்மைதான். சாதாரணமாக வந்து பிற நாடுகள், மேற்கத்திய நாடுகளில் வந்து if it is enough if you finish your roles and responsibilities, after that you can get away. நீங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை செய்து முடித்து விட்டால் நீங்கள் வந்து 8 மணி நேரம் அலுவலகத்தில் இருக்க வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. ஆனால் நம்முடைய கலாச்சாரத்தில் வந்து என்ன ஆகுதுனாக்கா வந்து ஓரளவுக்கு வந்து நிறைய பேர் வந்து வேலை செய்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டே கூட இருப்பாங்க. அது 8 மணி நேரங்கிறது 10 மணி நேரம் கூட நடிக்க வேண்டிய கட்டாயம் ஏன் இருக்கிறதுன்னு சொன்னால், இங்கே இருக்கிற லீடர்ஸ், இங்கே இருக்கிற அந்த ஃபங்க்ஷனல் லீடர்ஸ், ஹெட்ஸ் எல்லாம் வந்து அந்த மாதிரி மைண்டை டியூன் பண்ணி வச்சுருக்காங்க காலங்காலமாக. ஓ, இவன் நிறைய ஒர்க் பண்ணுறான் அப்படின்னாக்கா வந்து என்னன்னாக்கா ஸ்மார்ட் ஒர்க்கை யாருமே பார்க்கறது கிடையாது. ஹார்ட் ஒர்க், ஹார்ட் ஒர்க்னு சொல்கிறத விட ஸ்லாக் லைக் எ டாங்கி, ஒரு கழுதையை போல கடினமாக உழைப்பது போல யார் காட்டிக்கொள்ளுகிறார்களோ அவங்களுக்கு வந்து கெரியரில் முன்னேற்றம்ங்கிற ஒரு பெர்செப்ஷன் காலங்காலமாக பில்ட் ஆயிடுச்சு. அந்த பழக்கத்தை சற்று மாறிவிட்டு உங்களுடைய கடமைகள், உங்களுடைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸை வந்து ஒரு 8 மணி நேரம் 9 மணி நேரம் செய்துவிட்டு மீதமுள்ள நேரத்தில் வந்து உங்களுடைய மற்ற கேப்பபிலிட்டிஸை வளர்த்து கொள்வதை வந்து ஒரு பழக்கமாக கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப நல்லது. இதுவரைக்கும் அந்த முக்கியம் இல்லாமல் இருந்ததே தவிர இனிவரும் காலங்களிலே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறது சந்தேகமே கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னால் நம்மக்கிட்ட வந்து பன்முகத் திறமைகள் இருக்கின்றன சொல்லி, everybody has got number of skills, we are only using maybe 10% 20% of our skills. நம்மக்கிட்ட வந்து 5 விதமான திறமைகள் இருக்குன்னு சொன்னாக்க அதில் ஒரு திறமையை தான் நம்முடைய வேலை கேட்கிறது. அதனால் அந்த ஒரு திறமையை பயன்படுத்தி விட்டு இந்த பாக்கி உள்ள 4 திறமைகளை வந்து ஒடுக்கி வைத்துக் கொள்கிறோம், இல்லை மறந்து விடுகிறோம். அப்படி செய்யாமல் இனிவரும் காலங்களை வந்து அதை நிறைய யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். எங்கே யூஸ் பண்ணலாம்னு கேட்டிங்கனாக்கா ஃப்ரீலான்சிங் பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் இருக்குது. ஃபைவர், அப்வொர்க், இது போன்ற நிறைய ஃப்ரீலான்சிங் தளம் இருக்குது. அந்த ஃப்ரீலான்சிங் தளங்களில் வந்து நம்ம ஏதாவது பண்ண முடியுமா? அதன் மூலம் வருமானம் வருங்கிறது செகண்டரி. ப்ரைமரிலி வந்து அந்த ஸ்கில்ஸை வளர்த்துக்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பு, ஒரு சின்ன டோக்கன் அமௌண்ட் அதனால் வரட்டுமே அப்படின்னு சொல்லி இருக்கலாம். பட் அதே வந்து ஒரு பெரிய இன்கம் ஸ்ட்ரீமாக மாறக்கூடிய வாய்ப்பு உறுதியாக என்றைக்காவது இருக்கும். அது போன்ற விஷயங்கள் எப்பொழுதும் இனிமேல் தேவைங்கிறது வந்து நாம் உணர்ந்து கொள்வது மிக மிக முக்கியம். Very very important. அதாவது ஒரு மாத சம்பளத்தை நம்பி இருந்தால் போதும், நாம் 55 60 வயது வரைக்கும் போய் ரிட்டையர் ஆகலாம் அப்படிங்கிற காலம் இனிமேல் கிடையவே கிடையாது. குறிப்பாக ப்ரைவேட் செக்டரில் வந்து கிடையவே கிடையாது. முன்னெல்லாம் வந்து நீங்கள் உதாரணத்திற்கு வந்து 60கள் 70களில் வந்து நம்முடைய பேரண்ட்ஸ் இவங்கெல்லாம் வந்து டாடா குரூப், பிர்லா குரூப் இது போன்ற கம்பெனிகளில் போய் சேர்ந்தாக்கா, நான் வந்து 22 வயசில் ஒரு இன்ஜினியரிங் முடிச்சிட்டோ இல்லை பிகாம் முடிச்சிட்டோ போய் சேர்ந்தாக்கா உறுதியாக 58 வயது வரை என்ன ஆனாலும் வேலை போகாதுங்கிற ஒரு நிலை இருந்தது. இனிமேல் அந்த நிலைக்கு இருக்கவே இருக்காது. பலமுறை நம்ம பார்த்துட்டோம். இந்த பிங்க் ஸ்லிப்ஸுக்கான பொறுப்பு நம்முடையதல்ல, நம்முடைய திறமைகள் அல்ல, எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் நிறைய இருக்கிறது. பொருளாதாரம் வளர்வதில் வந்து நிறைய ப்ரெஷர்ஸ் இருக்கிறது. அதர் கண்ட்ரீஸ் நம்முடைய நாட்டை விட அதிக சீப் லேபர் இன்னும் பல நாடுகள், கிழக்காசிய நாடுகளில் வந்து பெரிய அளவிலே வந்து விட்டது. உதாரணத்திற்கு வந்து திருப்பூர் போன்ற ஒரு நகரத்திலே வந்து கார்மெண்ட் நிட்டிங் போன்ற பெரிய அளவிலே வந்து ஒரு காம்படிட்டிவாக இருந்தது சில ஆண்டுகளுக்கு முன்னால். இன்றைக்கு அதே வேலையை வந்து பங்களாதேஷ், வியட்நாம் போன்ற நாடுகளில் வந்து கிட்டத்தட்ட பாதி காசுக்கு பண்ணுறதுனால பெரும்பாலான பிஸ்னஸ் அங்கே போக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இங்கே வந்து வேலை இழப்புகள் வருகின்றன, பிஸ்னஸ் ஆர்டர்ஸ் கம்மியாயிடுச்சு, மணி ரொட்டேஷன் கம்மியாயிடுச்சு. இது திருப்பூர் அப்படிங்கிறது நமக்கு நன்றாக தெரிந்த உதாரணம் அப்படிங்கிறது சொல்கிறேன். இது வந்து எல்லா semi skilled, skilled, fully skilled, knowledge workers எல்லாத்துக்குமே இது அப்ளை ஆகும். இன்றைக்கி வந்து உலகம் இயங்குவதே வந்து இந்த லேபர் ஆர்பிட்ரேஜ் அப்படின்னு ஆங்கிலத்திலே சொல்லுவோம். எங்கே வந்து எனக்கு வந்து சீப்பாக ஒரு வேலையை செய்து முடிக்க முடியுமோ அங்கே கொண்டு போய் அந்த வேலையை கொடுப்பது தான் குளோபலைசேஷன். ஆக இந்தியாவில் இருக்கிற கம்பெனிஸை நம்பித்தான் உலக நாடுகள் இருக்க வேண்டும் அப்படிங்கிற இது கிடையவே கிடையாது. ஆக இது எதற்கு சொல்கிறேன்னு சொல்ல, எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் தான் வந்து நம்முடைய ஜாப் இருக்கா இல்லையாங்கிறத தீர்மானிக்கும். ஆக முக்கியமாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது, திரும்ப திரும்ப சொல்றதுனாக, job loss is not a reflection of our capabilities. ஒரு ஜாப் போகிறதுங்கிறது வந்து நம்முடைய ஐயோ நான் தப்பு செஞ்சிட்டேன், ஐயோ நான் வாங்கிட்டு வந்த வரம் சரியில்லை, என்னோட கர்மா இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்ஃப் சிம்பத்தி பண்ணிட்டு இருக்கிற பழக்கத்தை முற்றிலுமாக நிறுத்தி கொண்டு மென்டலி வந்து ஜாப் லாஸ் வந்தால் அதை எப்படி தயாராக எதிர்கொள்ள வேண்டும், அதற்கான ஆயத்தங்கள் என்ன செய்ய வேண்டும்ங்கிறது எல்லோரும் மனதிலே வைத்துக் கொள்வது வந்து மிக மிக நல்லது. இன்னும் சொல்லப்போனால் அதை ஒரு பழக்கமாக கல்டிவேட் பண்ணது தான் இனி வந்து எல்லோருக்கும் நல்லது. அதாவது நம்முடைய குடும்பத்திற்கும் சரி, நம்முடைய எதிர்காலத்துக்கும் சரி, நம்முடைய கெரியருக்கும் சரி, அந்த growth of the career ட்ரெஜெக்டரின்னு சொல்லுவாங்க. நாம் கிராஜுவேட் ஆகிறதுலேருந்து 50 வருடம் எப்போ ரிட்டையர் ஆக விரும்புகிறோமோ அந்த காலத்தில் வந்து எப்படி நம்முடைய கேரியர் கிராஃப் மெல்ல மெல்ல உச்சத்தில் இருக்க வேண்டும் என்று நாம் திட்டமிடுகிறோம். அந்த திட்டமிடல் அடி வாங்கினால் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு உட்காந்துட்டு இருக்க முடியாது. அந்த திட்டமிடல் அடி வாங்கும் பொழுது மீண்டும் ஃபீனிக்ஸ் பறவை போல எழுந்து என்னால் மீண்டும் வெற்றி பெற முடியும் என்ற அந்த மனநிலை வைத்துக்கொள்வது மிக மிக முக்கியம். ஆக எந்த ஒரு சூழலிலுமே வந்து உங்களுடைய ஸ்கில்ஸ் அண்ட் கேப்பபிலிட்டிஸ், காம்பிடென்சிஸ், உங்களுடைய கற்றல், உங்களுடைய கற்றலுக்கான தாகம், நர்ஸ் டு லேர்ன், இவற்றையெல்லாம் வந்து எந்த சுச்சுவேஷன்லையும் சமரசப்படுத்தி கொள்ளவே கொள்ளாதீர்கள். திருப்பி திருப்பி நான் சொல்கிறது தான், you be willing to learn every day, pick up new skills every day அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ராடாக பார்த்தீங்கன்னாக்கா நான் ஆரம்பத்திலே தெளிவாக சொல்லவில்லை என்று சொன்னாலும் கூட இந்த காணொளி, இந்த போட்காஸ்டுடைய முக்கியமான நோக்கம் வந்து how you can handle a job loss with much ease than earlier. இதற்கு முன்னால் வந்து இப்போ நானே வந்து என்னுடைய 20-30 வயசுகளை வந்து பணிகளை ஒரு தடவைக்கு மேலேயே நான் இழந்திருக்கிறேன். ஆனால் அன்று வந்து இது போன்ற விஷயங்களை வந்து நமக்கு சொல்லித் தருவதற்கு, இந்த மனநிலையை வைத்துக் கொள்வதற்கான அந்த அட்வைஸ் வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கவில்லை. மெல்ல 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 வந்து நானே வந்து ஓகே, இப்போ ஜாப் லாஸ் வந்துடுச்சு, இதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், குடும்பத்தை எப்படி சமாளிப்பது, ஃபைனான்சஸை எப்படி சமாளிப்பது, அது போன்ற விஷயங்களை வந்து மெல்ல மெல்ல நானே கற்றுக்கொண்டு இருக்கிறேன். நான் கற்றவற்றை எல்லாமே வந்து அதான் இந்த பீட் that pink slip அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறிய புத்தகமாகவே நான் வெளியிட்டிருக்கிறேன். அந்த புத்தகத்துக்கு வந்து ஒரு இலவச free link, free downloadable word லிங்கை வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கட்டாயமாக வந்து விருப்பம் இருப்பவர்கள் வந்து அந்த ஃப்ரீ டவுன்லோட் பண்ணி படிங்க. மிக மிக உதவியான மிக மிக சிம்பிள் டிப்ஸ், ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஹை அண்ட் இங்கிலீஷ் கிடையாது. சாதாரணமாக எளிதிலே புரியக்கூடிய ஒரு ஆங்கிலத்திலே எழுதியிருக்கிறேன். எல்லோரும் பயனிட முடியும். உங்களுக்கு வந்து அந்த புக்கு வேணும்னா கட்டாயம் நீங்கள் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த புக்கிலே வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு சாராம்சமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எந்த சுச்சுவேஷன்லையும் உங்கள் ஸ்கில்ஸை நீங்கள் டவுட் பண்ணாதீங்க, உங்கள் காம்பிடன்ஸை டவுட் பண்ணாதீங்க, தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருங்களேன். இன்றைக்கி வந்து ஃபார்மல் லேர்னிங், இன்ஃபார்மல் லேர்னிங்னு ரெண்டு விதமான லேர்னிங் இருக்குது. ஃபார்மல் லேர்னிங்கிறது நம்ம கல்லூரி காலங்களில் போய் படுத்திட்டு அத்தோட முடிஞ்சது வேலை, நம்ம படித்து முடிச்சிட்டோம், இனி வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம புத்தகத்தை தொட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனநிலை இனி எல்லாம் மாற வேண்டும். இன்ஃபார்மல் லேர்னிங் பெரிய அளவில் வந்து இன்றைக்கு உலகத்திலே வந்து பரவி இருக்கிறது. நிறைய ஃப்ரீ ரிசோர்ஸஸ் இருக்குது. எல்லோரும் நான் என்னுடைய நண்பர்கள், என்னுடைய கேண்டிடேட்ஸ், நான் ஒரு ஹெச்ஆர் கன்சல்டண்ட்டாக இருக்கும்போது என்னோடய கேண்டிடேட்ஸுக்கு சொல்வதெல்லாம் இதுதான். இன்றைக்கு வந்து நமக்கு நம்ம கற்பதற்கு என்ன நீங்கள் கற்றுக்கணும்னாலும் அதுக்கு வந்து யூடியூப்பில் வீடியோ இருக்குது. அதை தாண்டி நீங்கள் வந்து ஓகே இல்லை நான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரக்சர்டாக கற்றுக்கணும், இது ஒரு கோர்ஸாக நான் பண்ணணும்னு பார்த்தீங்க, யூடெமி அப்படிங்கிற ஒரு தளம் இருக்கிறது. அந்த யூடெமியில் போயிட்டு நீங்கள் என்ன கோர்ஸ் பண்ணதுனால வந்து ஒரு 500 ரூபாய்க்கு வந்து அந்த கோர்ஸ் அவைலபிளாக இருக்குது. எந்த துறையாக இருக்கட்டும், அதாவது எப்படி இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, எப்படி வந்து மேக்கப் போட்டுக்கிறது, எப்படி ட்ரெஸ் பண்ணிக்கிறதுங்கிறதுலேருந்து எப்படி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ப்ராம்ப்ட் எழுதணும். நான் வந்து ஒரு நான் இன்ஜினியர், இன்ஜினியரிங்கே எனக்கு தெரியாது, ஆனால் நான் ஏஐ பற்றி கற்றுக்கொள்ள வேண்டும் சொன்னாக்கா அதற்குமே ஆக ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோர்சஸ் விரவி இருக்கின்றன. உங்களுக்கு அந்த ஏர்ஜ் டு லேர்ன், நான் வந்து புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுகிறேன் அப்படிங்கிற ஒரு ஏர்ஜ் இருந்தால் நீங்கள் வந்து தொடர்ந்து கற்றுக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி இதை வந்து பெரிய நேர செலவே கிடையாது. நீங்கள் அது ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் அந்த கோர்ஸ் பண்ணிங்கனாலே வந்து you can do it in your own pace, deadline எதுவுமே கிடையாது. அதே போல் உங்களுடைய துறையிலேயே வந்து உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் ஏராளமாக இருந்தால் அதை கற்றுக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு.
நம்ம பாஸ் தான் நமக்கு சொல்லித்தரணும், இல்லை நம்மை சுற்றி இருப்பவர்கள் நமக்கு சொல்லித் தந்தால் தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்லாம் கிடையாது. யூடெமியில் போய் ஒரு 399 ரூபாய்க்கு வந்து நான் ஒரு 20-30 கோர்ஸ் பண்ணியிருக்கிறேன். இது வந்து ஒரு தம்பட்டம் அடிப்பதற்காக சொல்லவில்லை. அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அவ்வளோ நான் வந்து மென்டலி ப்ரிப்பேர்டாக இருக்க வேண்டும். என்றைக்குமே வந்து ஆங்கிலத்தில் வந்து ஒரு ஏஜைல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது புதுசாக என்ன கற்றுக்க முடியும், என்னுடைய மைண்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக எப்படி வச்சுக்க முடியும், தேவையில்லாத விஷயங்களை புறந்தள்ளி விட்டு புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டு நான் அப்டேட்டாக வச்சுக்கிட்டால் தான் நான் வந்து காம்பிட்டண்ட்டாக ஃபீல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் தான் அதற்கான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதுங்கிறதெல்லாம் செகண்டரி. ப்ரைமரிலி எனக்கு தன்னம்பிக்கை அதிகமாக வேண்டும், நான் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்க வேண்டும், எந்த சுச்சுவேஷனையும் சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கையை எனக்கு தருவது வந்து இந்த கற்றல். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை தவிர இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா சேமிப்பு. You keep saving a lot of money. அந்த கலாச்சாரம் மிக மிக முக்கியம். இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய ஜெனரேஷனை தவிர எனக்கு அடுத்து வந்திருக்கும் ஜெனரேஷனில் வந்து இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய அந்த மாதிரி அந்த சேமிப்பு பழக்கங்களை பெரிய அளவில் வைத்து கொண்டிருக்கிறார்கள். அது வரவேற்கத்தக்க ஒன்று. ஃபைனான்ஷியல் பிளானிங், இன்றைக்கி என்னுடைய சம்பளம் வந்தால் அந்த சம்பளத்தில் வந்து 20-30% கண்ணை மூடிக்கொண்டு இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அது வந்து அந்த இன்வெஸ்ட் பண்ணுறதுனால அந்த பேசிவ் இன்கம் வந்து பெரிதாகி கொண்டே இருக்கும். உழைப்பு, அதாவது ஒன்று வந்து ஆக்டிவ் இன்கம், நான் போய் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சம்பாதிப்பது. இன்னொன்று வந்து பேசிவ் இன்கம், அதாவது என்னுடைய ஃபிக்ஸ்டு டெபாசிட்ஸில் போடுறது, ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுறது, இன்சூரன்ஸில் போடுறது. அதனால் கிடைக்கக்கூடிய வருமானம், லாபம் வந்து ஒரு 10-15 ஆண்டுகளில் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதுக்கு சமமாகவோ இல்லை அதிகமாகவோ இருக்கக்கூடும் அப்படிங்கிறது தான் உண்மை. பவர் ஆஃப் காம்பவுண்டிங் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த புகழ்பெற்ற நடிகர் அரவிந்த சுவாமியுடைய அந்த நீயா நானா கோபிநாத் அவர்களோடு அரவிந்த சுவாமி வந்து அந்த பவர் ஆஃப் மணி அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை பற்றி பேசியிருப்பார். அந்த புத்தகத்தில் வந்து நிறைய இந்த காம்பவுண்டிங் பற்றியான விஷயங்களை பற்றி நிறைய இருக்கிறது. அது மாதிரி தொடர்ந்து வந்து பிளான் பண்ணிகிட்டே இருங்க. இது ஓகே, நான் வந்து இன்றைக்கி வந்து என்னிடம் வந்து 1 லட்சம் ரூபாய் இருக்கிறது சேவிங்ஸில், 2030 வரும்போது என்கிட்ட வந்து 1 கோடி ரூபாய் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு திட்டமிடல் இருந்தால்தான் ஒன்று எதிர்காலத்திற்கு நீங்கள் சேமிக்கலாம். ஆனால் முக்கியமாக இது போன்ற வேலை இழப்புகள் வரும்பொழுது, முன்னெல்லாம் வந்து வேலை போச்சுனாக்க வந்து ஒரு 2 மாதம் 3 மாதத்தில் சுபம் வேலை கிடைச்சி விடும். ஆனால் இப்போ வந்து இருக்கிற காம்படிட்டிவ் சுச்சுவேஷனில் வந்து பிங்க் ஸ்லிப், ஒரு வேலை இழப்பு ஏற்பட்டால் 1.5-2 ஆண்டுகள் கூட வேலை கிடைக்காமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. தயவுசெய்து நான் பயமுறுத்துவதாக நினைக்காதீர்கள், உண்மை அதுதான். அதாவது அந்த ஸ்டிக்மா இன்னைக்கு கம்பெனிஸில் இருக்கும். வேலை போய், அதாவது ஒரே ஜாபுக்கு வந்து 2 கேண்டிடேட்ஸ் இருக்காங்க. ஒரு கேண்டிடேட் இப்போ வேலையில் இருக்க கேண்டிடேட், இன்னொன்று வந்து வேலையில் இல்லாத கேண்டிடேட். அந்த வேலையில் இல்லாத கேண்டிடேட்டுக்கு அதிகமான திறமைகள் இருந்தாலுமே கூட நம்ம சொசைட்டி, நம்முடைய ஹெச்ஆர் ப்ரொஃபஷனல்ஸ், நம்முடைய ஃபங்க்ஷனல் லீடர்ஸை பொறுத்த வரைக்கும் அதிக திறமையுள்ள வேலை இல்லாதவனை விட குறைந்த திறமையுள்ள வேலை இருப்பவனை தான் எடுக்க வேண்டும் என்ற ஒரு கலாச்சாரம் விரவி கிடக்கிறது. இதெல்லாம் வந்து the problems in job losses, how நம்ம வந்து மைண்டில் வந்து என்னையெல்லாம் எதிர்நோக்கி இருக்கிறோம், என்ன மாதிரி பிரச்சனைகளை எதிர்நோக்கி இருக்கிறோம், அதற்கு ஏற்ற மாதிரி எப்படி நம்ம வந்து தயாராக இருக்க வேண்டும். இப்போ வந்து ஒரு ஜாப் லாஸ் இருக்குன்னாக்கா வந்து ஒரு 3 இன்டர்வியூ போனோம்னாக்கா இந்த மாதிரி 2 இன்டர்வியூவில் கிடைக்காம போகும். தளர்ந்து போக வாய்ப்பே கிடையாது. Getting tired or frustrated is just not an option. நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வந்து you have to persist. 2 interview இல்லையா, 3 இன்டர்வியூ இல்லையா, 4 இன்டர்வியூ இல்லையா, 5 இன்டர்வியூ இல்லையா, 10 இன்டர்வியூ ஆனாலும் நான் மீண்டும் வேலைக்கு சேருவேனுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். அந்த இடைப்பட்ட காலத்திலே வந்து நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அந்த வந்து what are your other skills which you have to develop, your unused skill sets, your unused competencies, அதை வந்து பயன்படுத்தி ஃப்ரீலான்சிங் செய்வது, நண்பர்கள் மூலமாக ஏதாவது சர்வீசஸ் கொடுக்கறது, so that some money comes. நம்ம ஏற்கனவே சம்பாதிச்சுட்டு இருந்த அந்த தொகை வரவில்லை என்று சொன்னால் கூட அதில் பாதி வந்தாலுமே கூட பெரிய அளவிலே வந்து நமக்கு வந்து ஒரு மாரல் சப்போர்ட்டாக நம்முடைய குடும்பம் நன்றாக இருப்பதற்கு அது இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். ஏராளமான விஷயங்கள் இருக்கின்றன. தொடர்ந்து வந்து இது போன்ற விஷயங்களில் நாம் நாட்டம் செலுத்தினால் உறுதியாக நம்முடைய கெரியர் வந்து will be intact. திருப்பி திருப்பி நான் சொல்கிறது தான், our career progression is in our hands. அது அந்த காலத்தில் இருந்தாலும் சரி, இந்த காலத்தில் இருந்தாலும் சரி, வேலை இழப்பு அப்படிங்கிறது ஒரு temporary setback. It is not a permanent setback, it is not end of the road. தயவு செய்து ஒரு வேலையை இழந்து விட்டோம் என்று டிஜெக்ட் ஆகி ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி உட்காராதீங்க. என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும்னு சொல்லிட்டு ஆக்டிவாக இருங்க. நான் இன்னொன்னையும் வந்து எனக்கு தெரிஞ்ச கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், நானும் அதை பலமுறை பயன்படுத்தியிருக்கிறேன். வேலை இருக்கும்போது எவ்வளோ ஆக்டிவாக இருக்கீங்களோ அதை விட 2 மடங்கு ஆக்டிவாக இருக்க ட்ரை பண்ணுங்கள் வேலை இல்லாத பொழுது. உதாரணத்திற்கு வந்து நீங்கள் வேலையில் இருக்கும்போது ஃபிட்னஸில் வந்து நீங்கள் வந்து உங்கள் ஹெல்த்தை பத்திரமா பார்த்துக்கல, உங்கள் குடும்பத்தோட நேரம் செலவிடவில்லை, உங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்ட புத்தகங்களை படிக்கவில்லை, உங்களுடைய ஹாபீஸ் ரைட்டிங்காக இருக்கலாம், இல்லை பசில் சால்விங்காக இருக்கலாம், இல்லை மேடை பேச்சு போட்டிகளில் பங்கு கொள்வதாக இருக்கலாம், இல்லை வந்து இன்னும் சொல்லப்போனால் சுற்றத்தாரெல்லாம் வந்து இக்னோர் பண்ணியிருக்கலாம், அவங்களோட மீண்டும் கனெக்ட் பண்ணுறது, இது போன்ற விஷயங்களை செய்யுங்கள். அதே வேலையிலே வந்து மீண்டும் வேலையில் எப்படியாவது சேர வேண்டும்ங்கிறதுக்கான திசையிலும் நகர்ந்து கொண்டே இருங்கள். இது வந்து எப்படி எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, you have to be very very more active when you are without a job. அதை வந்து பலரும் மறந்து விடுகிறோம். ஒரு மாதிரி சோர்ந்து போய் ஓகே ஜாப் இல்லையா, மெதுவாக எந்திரிக்கலாம், தூங்கலாம், ரிலாக்ஸ்டாக இருக்கலாங்கிறதே வந்து ஒரு விதமான ஒரு mentally you will only start feeling tired. அது வந்து மெல்ல மெல்ல உங்களோட மைண்டில் வந்து நம்ம வந்து ஒரு பயனில்லாமல் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தும். ஸோ டேஞ்சிபிள், இன்டான்ஜிபிள், இன்டான்ஜிபிளாக நமக்கு ஒன்றுமே இல்லை, ஒரு வருமானம் இல்லை என்று சொன்னாலும் கூட அந்த வேலை இல்லாத தருணங்களிலே வந்து தொடர்ந்து ஆக்டிவாக இருக்க பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேலை இருப்பதை விட வேலை இல்லாத சமயங்களை இன்னும் ஆக்டிவாக இருக்க பாருங்கள்.
இன்னொன்று ஸ்டே ஹாப்பி. வேலை இழப்பு வந்தால் இன்னொன்று வந்து பெருசாக நம்ம பார்க்குறது என்னன்னாக்கா, எல்லா ஏஜ்காரங்களுமே வந்து வேலை போயிடுச்சுனாக்கா அது மாதிரி க்ரௌஷி அண்ட் கிரம்பியாக சிடு சிடுன்னு பார்க்கவங்க மேலாம் வந்து கோவப்பட்டுக்கிட்டு, குடும்பத்தாரிடம் வந்து கோவப்பட்டுக்கிட்டு, இந்த ஊர் சைடில் வந்து எங்கள் சைடில் வந்து நாய் மாதிரி விழுந்துகிட்டே இருக்கான்னு சொல்லுவாங்க. தயவு செய்து அப்படியான ஒரு நிலைக்கு உங்களை தள்ளிவிடாதீர்கள். தொடர்ந்து மகிழ்ச்சியாக இருங்க. நீங்கள் வந்து பை நேச்சர் எப்படி இருக்கிறீர்களோ அந்த நேச்சரை மாற்றிக்கொள்ளாதீர்கள். நீங்கள் நேச்சுரலாகவே வந்து ஒரு சீரியஸாக இருக்கிற பர்சன்னாக்கா வந்து அது ஓகே. பட் சீரியஸான பர்சனுக்கும் ஒரு கோபமான பர்சனுங்கிறது நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. Anger is a very very negative trait. அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக ஜாப் லாஸ் இருக்கும்பொழுது தேவையில்லாமல் கோபப்படுவது, ஏன்னா ஏற்கனவே நான் சொன்னது தான், நம்ம மேலே கோபப்படுறதே தவறு. Because the job loss is not because of us. அந்த காலமும் போய்விட்டது. நான் பலமுறை சொல்லுகிறேன், ஒரு 100லே ஒரு 5 பேர் 10 பேர் வந்து அவருடைய தவறுகளால் வேலை இழப்பார்கள். பாக்கி வந்து 100லே 20 30, அதாவது இன்றைக்கி வந்து ஜாப் லாஸ் 30-40%னாக்கா வந்து அந்த 10% 5% போக பாக்கி 25% ஜாப் லாஸ் கட்டாயம் அந்த நபருடைய தவறு கிடையாது. அது வந்து அந்த எக்கனாமி, பொருளாதாரம், மேக்ரோ ஃபேக்டர்ஸுடைய தவறு. அதனால் உங்களை நீங்களே கோபித்துக் கொள்ளார்கள், சுற்றி இருப்பவருடையும் கோபித்துக் கொள்ளார்கள். Try and be happy. அந்த ஹாப்பினஸே ஒரு பழக்கம்தான். பெரிய ஒரு ஃபிலாசாபிக்கலாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. பட் உண்மையிலே பார்த்தீங்கன்னாக்கா இன்று காலை எந்திரிச்சு இன்றைக்கு வந்து நான் சந்தோஷமாக இருப்பேன்னு நீங்கள் மென்டலி ஒரு முடிவெடுத்து விட்டு இருந்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. நடுவில் நடுவில் சிறிய சிறிய கோபங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், டிராஃபிக்கில் போகும்போது கத்த வேண்டியிருக்கும், அதெல்லாம் வேறு. But habitually you will not feel angry if you mentally decide that you want to be happy. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து avoid social media addiction, particularly when you're without a job. என்ன எக்ஸ்கியூஸ்னாக்கா நான் வந்து வேலை தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் லேப்டாப்பில் உட்காந்துட்டு மணிக்கணக்கில் நாள் கணக்கில் வந்து லிங்க்டின் பார்க்குறது, நௌக்கரி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவை வந்து நேரத்தை செலவிடுவதை குறைத்து கொள்வது நல்லது. Because that also causes a lot of depression. எதனாலன்னு சொன்னீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து Instagram is a wonderful social media, but Instagram also is a painful social media for lot of people. Because நம்ம வந்து கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிடும். இன்ஸ்டாகிராமில் வந்து ஓ எல்லாரும் ஜெயிச்சிருக்காங்க, நம்ம ஜெயிக்கலைங்கிற ஃபீலிங்கை கொடுக்கறது தான் இன்ஸ்டாகிராமோட நோக்கமே. இப்போ இன்ஸ்டாகிராமில் வந்து எதுக்கு நிறைய பேர் பார்க்குறாங்கனாக்கா வந்து they are seeing people who are more successful, who are very popular, who are celebrities. But அதை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால நமக்குள்ள ஒரு காம்ப்ளெக்ஸ் வந்துடுது. ஐயோ நம்ம இதெல்லாம் ஒன்றுமே சாதிக்கலையே, நம்ம ஒன்றுமே கிடையாது. உங்கள் அளவிற்கு உங்களால் முடிந்ததை நீங்கள் சாதித்து வெற்றிகரமான ஒரு நபராக இருக்கிறீர்கள். அதை தொடர்ந்து மெயின்டைன் பண்ணுவதற்கு வந்து try and ration social media time, particularly when you're without a job. ஒரு நாளைக்கு வந்து குறிப்பிட்ட நேரம், ஒரு 2 மணி நேரம் அதிகபட்சம். 2 மணி நேரம் வந்து ரொம்ப அதிகம். 2 மணி நேரத்துக்கு மேலே வந்து சோஷியல் மீடியாவில் உட்கார மாட்டேன் அப்படிங்கிறத ஒரு தீர்மானத்தை எடுங்க. லிங்க்டினை கூட, லிங்க்டினில் வந்து வேலை தேடுறோம்னாக்கா வந்து மணிக்கணக்காக லிங்க்டினில் உட்காந்துட்டு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதுவுமே வந்து தேவையில்லாத ஒரு மனநிலை ஏற்படுத்தும். லிங்க்டினில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் செலவிட்டு யார் ஜாப் போஸ்ட் பண்ணியிருக்கா அதை அப்ளை பண்ணுறது, அதை தவிர வந்து யாராவது கனெக்ஷன்ஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்களா, நான் அவங்களுக்கு வந்து கனெக்ட் பண்ணி அவங்களுக்கு ரிக்வெஸ்ட் அனுப்புறது, இது போன்ற விஷயங்களுக்கு தாண்டி நாள் கணக்கில் லிங்க்டின் உட்காந்துட்டு இருக்கிறதுமே கூட ஒரு தேவையில்லாத விஷயம். சொல்லிக்கொண்டே போகலாம். இது வந்து ஒரு it can be a huge lecture. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு புத்தகமே வந்திருக்கிறது. அதாவது என்னுடைய எல்லா தாட்ஸையும் கொலேட் பண்ணி ஒரு புத்தகமே இந்த தாட் ப்ராசஸ்னால் வந்திருக்கிறது. பட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை வந்து மென்டலி எப்படி ப்ரிப்பேர்டாக வச்சுக்கிறது அப்படிங்கிறத இந்த ஒரு 20 நிமிடத்தில் வந்து உங்களிடம் சொல்லியிருக்கிறேன். உறுதியாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. குறிப்பாக இனிவரும் காலங்களிலே நான் சொல்கிற மாதிரி இந்த பிங்க் ஸ்லிப்புங்கிறது ஒரு வேலை இழப்புங்கிறது ஒரு காமனான விஷயமாயிடும். தயவு செய்து எந்த சுச்சுவேஷனையும் தளர்ந்து விடாதீர்கள். அதே போல் உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்லாம் வந்து தளர்வடைந்து வந்தால் அவரிடம் கூட இந்த விஷயங்களை கொண்டு போய் சேருங்கள். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. 20 நிமிஷம் இந்த வீடியோவில் செலவிட்டுறதற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த புத்தகம் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைப்பவர்கள் இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் வேறொரு சுவையான ஒரு கண்ணோட்டத்தோடு உங்களை விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.